அதாவது இப்போ ஒரு மாடை வந்து நாய் கடிச்சிருச்சு, ரேபிட் வந்து ரேபிஸ் இருக்கிற ஒரு நாய் கடிச்சிருச்சு, அந்த மாடு ரேபிஸ் நோய் தாக்கி இருக்கும் போது அந்த மாட்டுல இருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இது இல்லாம தியரிட்டிக்கலா ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷனும் பாசிபிள். ஆனா அது இதுவரைக்கும் நம்ம வரலாறுல பார்த்தோம்னா எந்தெந்த மாதிரியான இடங்கள்ல மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுக்கு பரவி இருக்கு அப்படின்னா, அந்த இறந்த பின் கண் தானம் செய்வாங்க இல்லையா, கார்னியா டிரான்ஸ்பிளான்ட், அந்த மாதிரியான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது ரேபிஸ் நோயால இறந்தவங்கள்ல இருந்து கண்ணையோ இல்ல வேற ஏதாவது உறுப்புகளையோ மாற்றி அறுவை சிகிச்சை செய்யும் போது அந்த இதுல இருந்து இந்த பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம நாய்க்கடி தவிர்த்து பார்த்தோம்னா wild animals, mammals, all type of mammals, இந்த மாதிரியான பாலூட்டி, அதாவது பாலூட்டி விலங்குகள், இந்த மாதிரியான வழியாகவும் பரவும். வவ்வால் முக்கியமான ஒரு இது. அது இந்தியால கிடையாது, பட் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய வவ்வால்ல ரேபிஸ் நோயை உண்டாக்கக்கூடிய வேறு வகையான வைரஸ்கள் இருக்கு. அது இல்லாம கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட், இந்த மாதிரியான ரேபிஸ் நோய் தாக்கியவர்களிடம் இருந்து எடுக்கக்கூடிய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அதாவது அவர் எந்த காரணத்தால இறந்தாரு அப்படின்னு தெரியாதப்ப அந்த கண் தானம் செய்யறப்ப அதன் மூலமா பரவுன கேசஸ் வந்து டாக்குமெண்ட் ஆயிருக்கு.